ஒரு மனுஷன் போதும்னு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அது சாப்பாடு மட்டும்தானே. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி இப்ராஹிம் பார்க் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு ஆர்கானிக் ஃபுட் கடைக்கு வந்திருக்கிறோம். இங்கே திரு முரளி அவர்களும் அவர்களோட மனைவி திருமதி பிரதீபா அவர்களும் சேர்ந்து அந்த காலங்களில் நம்மளோட பெரியவர்கள் சாப்பிட்ட உணவுகளை இப்போ நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது நம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க பார்க்கலாம்.
சாத்விக் ஃபுட்ஸ்னு இப்ராஹிம் பார்க் ஆப்போசிட்ல டபிள்யூபி ரோட்ல நாங்கள் ஒரு கடந்த எட்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கவர்ல கட்டக்கூடாது, அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் ஒரு ஒரு இடத்துல வந்துட்டு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கவும் அப்படியே நாங்கள் வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சூப் ஐட்டம் இருக்கும், ஜூஸ் ஐட்டம் இருக்கும், ஸ்ப்ரவுட்ஸ் இருக்கும். ஸ்ப்ரவுட்ஸ் வேக வச்சதும் இருக்கும், வேக வைக்காததும் இருக்கும். அதுக்கப்புறம் மில்லட்ஸ்ல சாமை, திணை, வரகு, குதிரைவாலி அதில் டெய்லி ஒரு கஞ்சி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளை தான் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால ராகி கூழ், கம்மங்கூழ் மாதிரி பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பூங்கார், சிகப்பரிசி அந்த மாதிரி கூழ் ஐட்டங்களும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் ஜூஸ் சாப்பிடும்போது ஃப்ரூட் சாலட், வெஜிடபிள் சாலட் சாப்பிட்லான்றதுனால அந்த இதுவும் நாங்கள் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மாட்டு பாலுக்கு பதிலாக தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணி ஜூஸ் ஐட்டம் எல்லாம் போட்டோம். அப்புறம் நம்மக்கிட்ட இலை அடை கொலக்கட்டை, சிகப்பரிசியில் பணியாரம், வரகரிசியில் பணியாரம் அந்த மாதிரி ஐட்டங்களும் நாங்கள் வச்சுருக்கோம். இங்கே மெயினாக என்ன சொல்லி தரோம்னு பார்த்தீங்கன்னா உணவு உண்ணும் முறை அதை தான் நாங்கள் சொல்லி தந்துட்டுருக்கோம். நாங்கள் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா மருந்து கிடையாது, உணவு. அதனால நார்மலாக ஸ்டார்டிங்கில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இந்த உணவு மூலமாகவே சரி பண்ணிட்டோம்னா அது பெரிய பிரச்சனையாக ஆகாது அப்படின்றதுக்காக இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இவங்க கடையில் உணவுகள்லாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப பிரமாதமாக, சூப்பராக, ஜம்முன்னு, ஜோராக, அற்புதமாக, அட்டகாசமாக, அமர்கலமாக இருக்குது. நீங்கள் இந்த இப்ராஹிம் பார்க் சைடு வந்தீங்க அப்படின்னா மார்னிங் டைமில் இவங்க கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஒரு மனுஷன் போதும்னு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அது சாப்பாடு மட்டும்தானே.